கார்த்திகை தீப திருவிழாவையொட்டி திருவண்ணாமலையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. டிசம்பர் 3ஆம் தேதி கார்த்திகை தீப திருவிழா கொண்டாடப்பட உள்ளதையொட்டி திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோயில் மற்றும் மலை மீது ஏற்றப்படும் தீபத்தை காண லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதையொட்டி பல்வேறு நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டுள்ளனர். அதன்படி கடந்த ஆண்டை போலவே ரேடியோ அதிர்வெண் அடையாள பாஸ் வழங்கப்பட உள்ளது. மேலும் தீபத் திருவிழாவை பக்தர்கள் காண வசதியாக 26 இடங்களில் LED திரை அமைக்கப்பட உள்ளது. 15,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுவார்கள் என்றும் 88 குற்ற தடுப்பு குழுக்கள், 87 சதி செயல் குழுக்கள் அமைக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீப திருவிழாவையொட்டி திருவண்ணாமலைக்கு சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றன. திருநெல்வேலி ரயில் நிலையத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு வருகிற 3ஆம் தேதி இரவு 9:30 மணிக்கு சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது. பின்னர் அந்த ரயில் 4ஆம் தேதி இரவு 7:55 மணிக்கு திருவண்ணாமலை ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு 5ஆம் தேதி காலை 8:30 மணிக்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு வருகிற 3ஆம் தேதி காலை 9:15 மணிக்கு ரயில் இயக்கப்படுகிறது. பின்னர் அந்த ரயில் திருவண்ணாமலையிலிருந்து மதியம் 1:30 மணிக்கு புறப்பட்டு இரவு 7 மணிக்கு சென்னை கடற்கரை ரயில் நிலையத்தை அடைகிறது. இதேபோல் இந்த ரயில் 4ஆம் தேதியும் இயக்கப்படுகிறது. விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு வருகிற 30, 3, 4 மற்றும் 5 ஆகிய 4 நாட்கள் மெமு விரைவு சிறப்பு ரயில் இயக்கப்பட உள்ளது.